ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மாத்ரே நமகா. அகத்தீசாய நமகா. உலகெல்லாம் உணர்ந்திருக்கக்கூடிய இறைவனுடைய திருவருளை வேண்டி பிரார்த்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் காலை வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கி நாம் மரங்களும் நவக்கிரகங்களும் என்கிற தலைப்பில் பேச இருக்கிறோம். குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, தலைப்பில்லாமல் பேசக்கூடாது. மரங்களும் நவக்கிரகங்களும் நமக்கு நன்மையை தருகின்றன. எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது இயற்கை, துன்பங்கள் வருவது இயற்கை. அது எப்படி போக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற சமயோஜித புத்தி நமக்கு வேண்டும். நாளுக்கு நாள் நாம் எதையாவது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய ஆன்மீகம் தெரிந்து கொள்வோம் என்கிற பகுதியில் நாம் இன்றைக்கி மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மரங்கள் மனிதர்களுக்கு வெயிலில் இருக்கக்கூடிய கொடுமைகளில் இருந்து நம்மை காப்பாற்றுகிறது. அதனுடைய நிழல் குளிர்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பழங்கள், வீசக்கூடிய நறுமணம், காற்று, அந்த மரத்தடியில் நாம் போய் அமர்ந்திருக்கிற பொழுது கிடைக்கின்ற உடல் சுகம், உள்ளம் சுகமடைகிறது. இப்போ யாருமே மரத்தடியில் போய் உட்கார்றதில்லை. யாரும் தரையில் அமர்ந்து உட்காருவதற்கு யோசிக்கிறார்கள். காக்கா எச்சம் போட்டுருமோ, சருகு மேலேருந்து விழுந்துருமோ, தூசியாக இருக்குமே, ஆடை இதாகிவிடுமே, அழுக்காகி விடுமே என்றெல்லாம் எண்ணி விடுகிறார்கள். கிராமங்களில் இருந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஏதாவது ஒரு மர நிழலில் தங்கியிருப்பார்கள். அந்த மர நிழல் அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு சக்தியை போக்கி இருக்கிறது. கிராமங்களில் தங்கி வாழ்கிறவர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரமாதும் வேலை பார்த்துவிட்டு மரத்தடியில் படுத்திருப்பார்கள். அந்த நிழல் அவர்களை காப்பாற்றியிருக்கு. ஆமாம், இப்போ நம்ம வாழ்க்கைக்கு நவகிரகத்தில் சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒரு நிழல் கிரகம். சனி பகவான் ஒரு குளிர்ச்சி கிரகம். சனி பகவான் என்பதை நான் இந்த இடத்தில் சனி பகவானால் வரக்கூடிய துன்பத்தை நாம் போக்கிக் கொள்ள முடியும். எப்படி போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னா, நமக்கு சுவாசம் இருக்குது, மரங்களுக்கும் சுவாசம் இருக்குது. நம்மளுடைய சுவாசம் நவக்கிரகங்களினால் பாதிக்கப்படும் பொழுது, நாம் பாதிக்கப்படுகின்ற பொழுது மூச்சு தாறுமாறாக போகும், ஒரு ஒழுங்கற்ற தன்மையில் இருக்கும். அப்போ நம்ம உடலிலுடைய இயக்கங்கள் சீராக இருக்காது. அப்போ உடல், மனம், உயிர், சுவாசம் இவைகள் சரியாக இருந்தால் ஒரு மனிதன் சாந்தமடைகின்றான். அவனுக்கு ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்வியை அவன் கேட்டுக்கொண்டு நிதானத்தை அடைகின்றான், சந்தோஷத்தை பெறுகின்றான், சுகமாக இருக்கிறான், ஏன் மன அமைதி அடைகின்றான். உடலுக்குள், இந்த உள்ளத்திற்குள் கிரகங்களின் தாக்கம் இருக்கிற பொழுது அவனால் நார்மலான நிலையிலே இருக்க முடியலை. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஒருவனை காப்பாற்றுவதற்கு மரங்கள் பயன்படுது. இன்றைக்கி நாம் சனி என்றால் வேப்ப மரத்தடியில் தன்னுடைய சக்தியை சாந்தப்படுத்துகிறார். சனி வேப்ப மரத்திற்கு மட்டும் கட்டுப்படுகிறார். அந்த வேப்ப மர நிழல் சனியின் தாக்கத்திலிருந்து நம்மை அழகாக பாதுகாக்கிறது. இப்போ நிழல் என்றால் சக்தின்னு எடுத்துக்கொள்ளுங்கள், மரம் என்றால் சுவாசம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் ஒரு சக்தி. இப்போ சனியுடன் இணைந்த கிரகங்களை பாருங்கள். ராகுவும் நிழல் கிரகம்தான், ராகுவும் நிழல்தான். இப்போ மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசியும் மகிழ்ச்சியையும் போகத்தையும் தருகிறது. அவைகள் எல்லாம் காற்று தத்துவம். காற்று தத்துவத்துடன் கூடியது மரங்கள். மனிதனுக்கு தாம்பத்திய சுகம் வைக்கும் பொழுது மூச்சு அதிகமாக மாறும். அந்த காற்று ராசிகள் மரங்களோடு தொடர்புடையவை. மனிதனிடத்தில் வெளியிடுகின்ற கரியமில வாயுவை அவைகள் வாங்கி கொண்டு மரங்கள் ஆக்சிஜனை தருகிறது, அதாவது உயிராற்றலை தருகிறது. இப்போ திருவாதிரை, சுவாதி, சதயம் இவைகள்லாம் நடுநிலையுடன் இருப்பது. வெயிலினுடைய கொடுமை அதிகமாக இருந்தால் நாம் குளிர்ச்சியான இடத்தில் போய் இருந்தால் வெயிலின் கொடுமையிலிருந்து நாம் தப்பிக்க முடிகிறது. அதுபோல்தான் நிழல் என்பது சனி பகவான், அவர்தான் குளிர்ச்சியை தருகிறார். நிழல் என்பது ராகு, குளிர்ச்சி, அதுவும் குளிர்ச்சி. இப்போ குளிர்ச்சி மகிழ்ச்சியாக மாறிவிடுகிறது. கேது என்கிறவர் ஆன்மீகம், ராகு என்பவர் லௌகீகம். இப்போ பாருங்க, ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் குளிர்ச்சியான பிரதேசம். அங்கெல்லாம் போகும்போது நமக்கு உடலானது குளிர்ந்து போகுது, மனம் குளிர்கிறது, தித்திப்பாய் இருக்கிறது, தேனாய் இருக்கிறது, அமுதமாய் இருக்கிறது, பரவச நிலை வருகிறது, காதல் உருவாகிறது.
அப்போ மரங்கள் நிறைந்துள்ள பகுதிகள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ராகு என்கிற மகிழ்ச்சி. ஹனிமூனுக்கு எங்கே அனுப்புகிறாங்க? ஊட்டிக்கு, கொடைக்கானலுக்கு, சிம்லாவுக்கு அனுப்புகிறாங்க. அதே போல்தான் கோவில்களுள்ள நிறைந்துள்ள பகுதி அதுவும் குளிர்ச்சியாக இருக்கும், அங்கே கேது. அப்போ மரங்கள் நிறைந்துள்ள பகுதி குளிர்ச்சி, அதுக்கு பேர் ராகு. கோவில்களில் இருக்கக்கூடிய சக்தி அது கேது. இப்போ சனியும் ராகுவும் மர நிழல்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சனியுடன் ஒரு கிரகம் சேருகிறது என்றால் சனியின் தாக்கத்தை குறைக்க மர நிழலில் இருந்தால் போதும். ராகுவுடன் ஒரு கிரகம் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது யோகம். அந்த மர நிழலில் போய் இருந்தால் அது யோகமாக மாறிவிடும். அப்போ மரம் வளர்க்க வளர்க்க லக்ன சுவராக இருந்தால் மரம் வளர்க்கலாம். லக்னத்திற்குரிய சுவர்க்குரிய கிரகங்கள் அதற்குரிய மரங்களை நீங்கள் வளர்த்தால் என்னாகும்? அந்த மரம் வளர்க்க வளர்க்க நன்மை வரும். லக்னத்துக்கு பாபியாக இருக்கக்கூடிய மரங்களை வளர்க்கக்கூடாது. இவ்வளோதான் மேட்ரு. இப்போ பாருங்கள், இப்போ சூரியனுடன் ராகு சேர்க்கை அப்படி இருந்தால் பயப்பட வேண்டாம். நீங்கள் அசோக மரம் எங்கே இருக்கிறது என்று பார்த்து மரங்களை வளர்க்கலாம். அசோக மரத்தில் நிழலில் இருந்தால் போதும், சூரியனுடன் இருக்கக்கூடிய ராகுவினுடைய குற்றங்கள் அந்த தோஷங்கள் குறையும். அதேபோல் சந்திரனுடன் ராகு அப்படின்றால் வாழை மர நிழல், அந்த மரத்துக்கிட்ட போய் நீங்கள் அமர்ந்திருந்தால் அந்த குறைகள் நீங்கிவிடும். செவ்வாயுடன் ராகு இருந்தால் பாக்கு மர நிழல். புதனுடன் ராகு இருந்தால் கொய்யா மர நிழல். குருவுடன் ராகு சேர்க்கை இருந்தால் அரச மர நிழல். சுக்கிரனுடன் ராகு இருந்தால் புளிய மர நிழல். சனியுடன் ராகு சேர்ந்திருந்தால் வேப்ப மர நிழல். இவ்வளோதான். இப்போ ராகு சேர்க்கையை சொல்லிட்டேன். இப்போ சனியினுடைய சேர்க்கையில் என்னென்ன மரங்கள் வருதுன்னு பாருங்கள். இதே போல் சூரியனுடைய சனி இணைந்தால் அரச மர நிழல். சந்திரனுடன் சனி சேர்ந்தால் வாழை மர நிழல். செவ்வாயுடன் சனி சேர்ந்தால் பாக்கு மர நிழல் அல்லது வன்னி மர நிழல். புதனுடன் சனி சேர்க்கை இருந்தால் கொய்யா மர நிழல். குருவுடன் சனி சேர்ந்திருந்தால் அரச மர நிழல். சுக்கிரனுடன் சனி சேர்ந்திருந்தால் புளிய மர நிழல். இப்படி இரண்டு கிரகங்கள் இணைவு கடுமையான தோஷத்தை தருகிறது. இப்போ உதாரணத்திற்கு சுக்கிரனும் ராகுவும் கன்னியா லக்னம், நாலாம் இடத்தில் சுக்கிரன் ராகு. சுக்கிரன் என்பது புளிய மரம், ராகு என்பது நிழல்.
அப்போ அங்கு சென்று ஓய்வு எடுத்தால் யோகமாக மாறும். தோஷம் யோகமாக மாறக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதே சுக்கிரன் ராகு கன்னியா லக்னத்திற்கு 8வது வீட்டில் இருந்தால் அது தீய பலன். புளிய மர நிழலே துன்பத்தை என்ன செய்யும்? அதிகமாக்கி தரும். அப்போ அதற்கு தகுந்தபடி நாம் என்ன பண்ணணும்? அந்த இதை அவாய்ட் பண்ணணும். ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸை சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு துலா லக்னம், அதற்கு 9ஆம் இடத்தில் செவ்வாயும் சனியும். செவ்வாய் என்பது பாக்கு மரம், சனி என்பது நிழல். இப்போ இது யோகமாக மாறும். அப்போ வாழ்க்கையில் தீமையாக வரக்கூடிய சனியும் செவ்வாயும், இப்போ ஒரு துலா லக்னத்திற்கு சனி பகவான் அவர் லக்னத்திற்கு 8வது வீட்டில் இருக்கிறார். சனி செவ்வாய் சேர்க்கை ரிஷபராசியில். இப்போ இந்த தீமையை எப்படி போக்க வேண்டும்? அது வாழ்வியல் பரிகாரமாகத்தான் மாற்ற வேண்டும். 2ஆம் இடம் என்பது சாப்பாடு, 7ஆம் இடம் என்பது சமுதாய ரீதியான பணிகள் உள்ளது. அப்போ 8ஆம் இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் வறுமையை கொடுக்கும், ஏழ்மையை கொடுக்கும். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம்? லக்கணத்துக்கு 2 கூடிய செவ்வாய், லக்கணத்துக்கு 2 கூடிய செவ்வாய் 8வது வீட்டில் இருக்கிறார். அதே போல் லக்கணத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் அவரும் 8வது வீட்டில் இந்த கிரக இணைவோடு இருக்கிறார். அப்போ இதற்கு என்ன பரிகாரம் என்றால், 8இல் சனி அப்படி வரும் பொழுது தூய்மை பணியாளர்கள், கழிப்பிடத்தை சுத்தப்படுத்துகிறவர்கள், இவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? உணவும் பணமும் கொடுத்தா போதும். 2ஆம் இடம் என்பது உணவு, பணம், கொஞ்சம் பணம். அப்போ செவ்வாய் சனி இணையும் போது செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில், சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில் தர்மம் செய்ய செய்ய தோஷம் குறையும். அப்போ நான் சனிக்கு 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் இந்த ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? உணவும் பணமும் கொடுக்கணும். 4ஆம் இடம் ட்ரெஸ்ஸு, 5ஆம் இடம் மனம். அப்போ ஒரு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்து தர்மம் பண்ணால் போதும். ஆடை தானம் தரலாம், இல்லை ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாம். பெரும்பான்மையான தோஷத்தை குறைக்கக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்களை இப்படித்தான் எடுக்கணும். கோவில் வழிபாட்டுக்கு இணையானது தர்மம், தான தர்மத்திற்கு இணையானது கோவில் வழிபாடு. நேயர்களே, 9ஆம் இடம் என்பது கோவில், தான தர்மத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஆக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்கள், செவ்வாய் என்றால் சீருடை பணியாளர்கள், சனி என்றால் குப்பை அள்ளக்கூடியவர்கள், சீருடை பணி.
இப்படி நாம் ஒவ்வொன்றுக்கும் வாழ்வியல் காரகத்துவத்தை தெரிந்து அதை அழகாக சென்று அவர்களுக்கு பணி செய்தால், இந்த செவ்வாயும் சனியும் இணைந்தது எதற்கென்றால், அந்த செவ்வாயும் சனியும் அதன் காரகத்தில் உள்ளவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், நீ சென்று அவர்களுக்கு பொருளுதவி வழங்கு, தான தர்மம் செய் என்று இறைவன் கிரகங்களின் வாயிலாக உன் வாழ்வை உணர்த்துகிறார். இப்படியாக நாம் ஒவ்வொன்றையும் அறிவுபூர்வமாக ஞானபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டால் வாழ்வு நலமாக இருக்கும். மரங்கள் குளிர்ச்சியை தருகிறது. மரங்களை வளர்ப்போம், மழை பெறுவோம் என்றுதான் தெரியும். மனத்தை சாந்தப்படுத்துவோம், சந்தோஷப்படுத்துவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.